அருமையானவர்களே, இந்த நாளிலும் அன்றுடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். பிரசங்கி ஐந்து பத்தொன்பதுல பாருங்க. தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியா இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். அப்ப இங்க தேவனை பத்தி சில காரியங்கள் இருக்கு, அவருடைய அனுக்கிரகம் அதை பத்தி சில காரியங்கள் இருக்கு. தேவனை பத்தி என்ன போட்டிருக்குன்னா, தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். நம் தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆமென். இவர் ஐஸ்வர்ய சம்பன்னர் இல்லைங்களா? இந்த ஐஸ்வர்ய சம்பன்னர் சிலுவையிலே நம் நிமித்தம் தரித்திரரானார். ஏன் அப்படின்னா, நாம் ஐஸ்வர்யவான்களா இருக்க முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். எனவே ஆண்டவர் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க தரித்திரத்துல இருக்கலாம், இன்னைக்கு நீங்க கடன்ல இருக்கலாம், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சொத்து கூட இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை நம்பு, நான் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் உனக்கு கொடுக்கிறவர். ஆமென். அப்ப தேவன் உங்களை தம்முடைய ஆசீர்வாத நன்மைகளினால் அலங்கரிப்பார், ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுப்பார். பாருங்க, அடுத்து போட்டிருக்கு, எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்தில் மகிழ்ச்சியா இருக்கும். மூணு விஷயம். நிறைய பேர்கிட்ட காசு இருக்கு, அதை அனுபவிக்க முடியல. அப்ப அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்தில் மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப இந்த பணத்தை நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க, ஆனா அனுபவிக்க முடியல. பிரதர், நிறைய காசு பணம் இருக்கு, ஆனா பிடிச்சதை சாப்பிட முடியலன்னு சொல்றோம்ல. சுகர் வந்துருச்சு, என்ன பண்றது, சாப்பிட முடியல. நிறைய பணம் இருக்கு, அது லாக்டா இருக்கு அப்படி சொல்றோம் பாருங்க. ஆனா வசனம் என்ன சொல்றது? அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் அனுபவிப்பது, அதை மகிழ்ச்சியோடு அனுபவிப்பது கர்த்தருடைய அனுக்கிரகம். அந்த கர்த்தருடைய அனுக்கிரகம் இந்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அருமையானவர்களே, பல கோடீஸ்வரர்கள் பல பணத்தை எல்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, லாக் ஆயிடுச்சு, எடுத்து அனுபவிக்க முடியல. ஆனா ஆண்டவர் சொல்றார், என்னுடைய அனுக்கிரகம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது, நீ சகலவித சம்பூரணத்தினால் நிறைந்திருப்பதே என்னுடைய பிரியமாயிருக்கிறது. நான் உனக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுத்திருக்கிறேன், இன்னும் கொடுப்பேன். நீ அதை மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு அனுபவித்து உன் பங்கை பெற்று அதன் பலனை பெற்று அனுபவிப்பது என்னுடைய அனுக்கிரகம். என்னுடைய அனுக்கிரகம் உன்மேல் இருக்கிறபடியால் நீ மகிழ்ச்சியாயிருப்பாய். என்னுடைய ஆசீர்வாதத்திலே நீ மகிழ்ந்திருப்பாய். என்னுடைய நன்மைகளை நீ திருப்தியாய் புசிப்பாய், நீ திருப்தியோடு அனுபவிப்பாய் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய அனுக்கிரகம் உங்கள் மேல் இருக்கிறது, கர்த்தருடைய பிரியம் உங்கள் மேல் இருக்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது.
அவர் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் உங்களுக்கு கூட கொடுக்கிற தேவன். அதை நீங்கள் அனுபவிக்கும்படியாய் அதற்கான எல்லா காரியத்தையும் அவர் அருளுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவருடைய நன்மைகளை பெற்று ஆசீர்வாதங்களை பெற்று இன்பமாய் அனுபவிப்பீர்கள். இது கர்த்தருடைய அனுக்கிரகம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.